ஸ்லீப்பர் செல் ஆதவ் அர்ஜுன் நம்பி மோசம் போன விஜய் திட்டமிட்டு பலிகடா ஆன பரிதாபம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்காக பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து வேலை செய்தவர்தான் ஆதவ் அர்ஜுன். இதனைத் தொடர்ந்து அவர் மனதில் அரசியல் ஆசை துளிர்விட அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி ஆகிவிட வேண்டும் என்ற கனவில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தார். திமுகவில் மூன்று தொகுதியை கேட்டது விசிக. ஒன்று திருமாவளவனுக்கு, இரண்டு ரவிக்குமாருக்கு, மூன்று ஆதவ் அர்ஜுனாவுக்கு. ஆனால் திமுக இரண்டு தொகுதிக்குள் மேல் தர முடியாது என கைவிரித்து விட்டது. இருந்தாலும் கூடுதல் தொகுதி கிடைக்கும், அதிமுக பக்கம் போகலாம் என விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக கூட்டணியில் இருந்து வெளியே கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சியையும் ஆதவ் அர்ஜுனா செய்தும் அது தோல்வியை தழுவியது. ஆதவ் அர்ஜுனாவின் எம்பி கனவு பலிக்கவில்லை. இதன் பின்பு திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தினார் ஆதவ். திமுக கொடுத்த நெருக்கடி விசிகவில் இருந்து ஆதவ் அர்ஜுன் வெளியேற்றப்பட்டார். இதன் பின்பு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் ஆதவ் அர்ஜுன். ஆனால் ஆதவ் அர்ஜுன் நடிகர் விஜயை தவறாக வழிநடத்தி ஒரு ஸ்லீப்பர் செல் போன்று விஜயை காலி செய்து வருகிறார் என்கின்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விஜயுடன் கூட்டணிக்கு பாஜக நேரடியாக அழைப்பு விடுத்தது. விஜய்க்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உள்ளது, ஆனால் அவரிடம் கட்டமைப்பு இல்லை. திமுகவை எதிர்க்க கட்டமைப்பு உள்ள அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்தால் ஆந்திராவில் பவன் கல்யாண் போன்று விஜய் அரசியலில் ஜொலிக்க முடியும். ஆனால் ஆதவ் அர்ஜுன் போன்றோரின் தவறான ஆலோசனையால் அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்த்து வருவது வாக்குகளை விஜய் பிரிக்கலாமே தவிர அரசியலில் ஜொலிக்க முடியாது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த கரூர் விவகாரத்தில் தமிழகமே சோகத்தில் மூழ்கி இருக்க ஆதவ் அர்ஜுன் செய்த ஒரு செயல் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியிலேயே கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போன்று ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவு செய்திருந்தார். அதில் சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. இளைஞர்களும் ஜென் ஜெட் தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சிதான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள். இவ்வாறு ஆதவ் அர்ஜுன் தெரிவித்துள்ளார். பதிவிட்ட சில நிமிடங்களிலேயே ஆதவ் அர்ஜுனின் இந்த பதிவு வன்முறையை தூண்டும் வகையிலான கருத்து என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். சர்ச்சைகள் வலுத்த நிலையில்தான் அந்த பதிவை ஆதவ் அர்ஜுன் நீக்கியிருக்கிறார். அதே நேரம் அவர் பதிவு குறித்த ஸ்கிரீன்ஷாட் வைரலாகி வருகிறது. இதற்கு தவெக தொண்டர்கள் ஏன் தூண்டிவிடுற, இருக்கிறவன் வாழ்க்கையும் போகணுமா, இன்றைய திமுக ஆட்சியின் வெற்றிக்கு நீதான வேலை பார்த்த, அதுக்கு முன்ன திமுக நல்ல கட்சியா? உனக்கு எம்பி சீட் கொடுத்திருந்தா நீயும் திமுகவுக்கு தானே வேலை பார்த்துட்டு இருந்திருப்ப. நீ ஒரு ஸ்லீப்பர் செல் என தவெக தொண்டர்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக பதிவு செய்து வருகிறார்கள்.